Hello hi friends, இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சிவாபுரி கோயிலாண்ட ஒரு கம்பெனி. இது பெரிய கம்பெனி. இப்போ வந்து ஹெட் போர்டு, ஃபுட் போர்டு, கட்டில் ஒர்க் இது பாருங்கள். இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் வந்து. ஃபினிஷிங்கில் பாருங்கள் எப்படி இருக்குது ஒர்க்கு, எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். இதான் வந்து எங்களோட எம்டி பாருங்கள். அவர் வந்து இப்போ மேப் சொல்லின்னு இருக்கிறாப்புல, இப்படி தான் வரணும் அப்படி தான் வரணும்னு. இவர் வந்து அல்லகையே. இப்போ தான் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்கள். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாதி வேலை முடிஞ்சிருக்கு பாருங்கள். எங்கள் ஓனர் இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு, கால்கட்டில் கணக்கு பண்ணுகிறாரு. வரேன் நான் யூடியூப்ல. வேலை இப்போ ஃபைனல் ஆயிடுச்சு பாருங்கள். ஓனர் இப்போ தான் எல்லாத்தையும் மடிச்சுன்னு இருக்காருப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கணக்கு பார்த்துருவாரு. புரியல.